காளையின் காதலர் அனைவருக்கும் காளையின் காதலன் கிருஷ்ணர் அன்பான காதல் வணக்கம். நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து காளையோட வரலாற்றை கேட்டு தெரிஞ்சுட்டு அது வீடியோவா போட்டுட்டே வரோம். அந்த வரிசையில வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு காளையோட வரலாற்று வீடியோ தான் வந்து முழுமையா பார்க்க போறோம்.
இந்த மாடை ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு 11 வருஷம் ஆச்சு. இப்போ இருக்கிற பெரிய மாட்டை நம்ம 11 வருஷமாக நானாக மாடு வச்சிட்ருக்கேன் தனியாக ரெடி பண்ணி. 6 வருஷம் வரையும் ப்ரைஸே வாங்கினது கிடையாது. அதுக்கப்புறம் பல போராட்டங்களுக்கு பின்னாடி இன்றைக்கி 11வது வருஷத்தில் இந்த நிலைமையில நிற்கிறேன்.
அந்த காளை எருதுகட்டு களத்துக்குள்ள வருதுன்னாவே வந்து பாத்தீங்கன்னா ரசிகர்கள்லாம் வழி விட்டுட்டே வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே தடிமலை ஏறி நின்று இருப்பாங்க. எதனாலன்னு பாத்தீங்கன்னா அதோட உடல் அமைப்பாகட்டும், அதோட லென்த் ஆகட்டும், அதோட சைஸ் ஆகட்டும், நிக்கிற தோரணை ஆகட்டும், அது பாக்குற பார்வை ஆகட்டும், களமே பதறும்.
நான் அந்த மாட்டுக்கு ரொம்ப ரொம்ப உயிர். அதனால தான் அந்த அளவுக்கு வச்சிட்ருக்கேன். 11 வருஷத்தில் எனக்கு வந்து யாருமே நம்மளுடைய மாட்டை வந்து டச் பண்ணக்கூடாதுன்ட்டு அதே மாதிரி ரெடி பண்ணேன். இன்றைக்கி அந்த நிலைமைக்கு எட்டு வந்து விட்ருக்கு எனக்கு.
பேச்சாளர்கள்லாம் எச்சரிக்கை கொடுக்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆள் அடிக்கிற காலை வருது, ஆள் மாட்டினா ஆள் காலி, உயிரோட இருக்கணும்னா தடிமலை இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேச்சாளர்கள் வந்து தெருவுல சொல்றத நம்ம வந்து பார்த்துருக்க முடியும்.
அறிவிப்பு. உங்களுடைய உயிருக்கு நீங்க மட்டும்தான் பொறுப்பு. விழாக்குழுவோ காவல்துறையோ பொறுப்பு இல்ல. ஆள் அடிக்கிற மாதிரி வருது. மீண்டும் மீண்டும் அறிவிக்கிறோம், உங்களுடைய பாதுகாப்புக்காக தான். இது மாடு இல்ல, பசியில வருது, வெளியில வருது. மாட்டினா மட்டனு, சிக்கனா சிக்கனு. உன் வீடுக்கு நீ தான் பாதுகாப்பு. விழாக்குழு எங்க இருந்து கொண்டு பொறுப்பேற்கிறாரு, மாட்டின் உரிமையாளர் பொறுப்பேற்க மாட்டாங்க. மறுபடியும் சொல்லிட்டேன், கட்டாயம் ஆள் அடிக்கும். தெருவில் சேர்ந்தா மண்ணில் விட்டா ஆள் அடிக்கும் மாடு, பாய்ச்சல் மாடு.
பயங்கரமான மாடு, யாருமே கிட்ட செத்தாது. நேருக்கு நேர் வந்து யார் மோதுறாங்களோ வந்து பாத்தீங்கன்னா அங்கேயே அடிபட்டுருவாங்க. சில பேர் ஸ்பாட் அவுட்டும் ஆயிருக்காங்க.
தமிழ்நாடு காவல்துறை தட்டு தலைவா இழுத்து முறை மாரிக்காலை achamangalam Tamilnadu police. Tamilnadu police achamangalam Tamilnadu police. 11 வருஷம் வளர்ப்ப இந்த வருஷம் தெருக்கி விடுறாரு.
போராடுவோம், பார்த்துடலாம்.
அச்சமில்லாத அச்சமங்கலம் தமிழ்நாடு போலீஸோட வரலாறு தான் இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா முழுமையா பார்க்க போறோம். யாரும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பனமுட்லு பக்கத்துல இருக்க சூளமலை என்கிற கிராமத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா சுரேஷ் என்பவர் வாழ்ந்துட்டு வர்றாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா முழு நேரம் விவசாயி தான். அவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் மாடு இருக்கு. அதுக்கு வந்து எப்படியாச்சும் மேட்டிங் பண்ணி ஒரு மாடு எடுக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காரு. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துலேயே ஒரு கூலி இருந்துச்சு. ரெண்டும் வந்து சேம் பிரீடு தான். ரெண்டுமே கிருஷ்ணகிரியில பியூரான பிரீடு. ரெண்டுத்துக்கும் மேட்டிங் பண்றாங்க. ரெண்டுத்துக்கும் மேட்டிங் பண்ணிட்டு அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா 5/3/2018 தான் வந்து பாத்தீங்கன்னா துர்கம் பண்ண அன்னைக்கு அந்த மாடு பிறக்குது.
பிறக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா அந்த ரகத்தை என்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆலம்பாடி பெருங்குடி ரகம்னு சொல்லுவாங்க. இது கிருஷ்ணகிரிலேயே பியூரான ரகம். 1000த்துல ஒரு மாடு தான் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாடு ரகத்துல இருந்து ஒரு கண்ணு வந்து பிறக்குது. பிறக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு ஹைட்டா இருக்கு, மாடும் நல்லா இருக்கு. சரி, இது எப்படியாவது நம்ம வந்து சேல் பண்ணிடலாம், ஏதாவது ஒரு கஷ்டம் தீரும்னு சொல்லிட்டு அவர் பார்த்துட்டு இருக்காரு. அதான் வந்து பாத்தீங்கன்னா bargur அச்சமங்கலத்தை சேர்ந்த கோவிந்தராஜ் அண்ணா வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து மாடு தேடிட்டு இருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா மாடு செட் ஆகலையே, ஏதாச்சும் மாடு கிடைக்குமான்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் தேடிட்டு இருக்காரு. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா 2018ல வந்து அந்த மாடு 5.5 மாச கண்ணுக்குட்டியில வாங்கிட்டு வர்றாரு வீட்டுக்கு. வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சுட்டு சரி இந்த எந்த மாட்டுலயுமே நம்ம பரிசு அடிக்கல, இந்த மாட்டுலயாவது அடிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஒரு இதுலயே வந்து வாங்கிட்டு வந்து கட்டி வளர்க்குறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா 12 வருஷமா அந்த ஃபீல்ட்ல இருக்காரு. அப்பயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 வருஷமா வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து மாடே செட் ஆகல, ப்ரைஸும் அடிக்கல. கோவிந்தராஜனா எல்லாருக்குமே வைக்கிற ரெக்வஸ்ட்டும் சரி, அவருத்துல தெரிஞ்ச விஷயமும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாடுக்கு வந்து டிஷர்ட் அடிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அவசியம் இல்லாததுன்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. எதனாலன்னு பாத்தீங்கன்னா ஒரு காளைக்கு வந்து டிஷர்ட் அடிக்கிறாங்கன்னாவே வந்து பாத்தீங்கன்னா அதோட ரன்னிங் வந்து ஃபர்ஸ்ட் குறையுமா. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில தெருவில் கன்ஃபார்மா அடி வந்து கன்ஃபார்மா வில்லுன்றாரு. மூணாவது விஷயமா வந்து பாத்தீங்கன்னா அந்த மாடுக்கு வந்து உயிரிழப்பே கூட ஏற்பட வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காரு. அச்சமங்கலம் தமிழ்நாடு போலீஸ்னு எதனால பெயர் வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா கோவிந்தராஜன் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு போலீஸ்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அச்சமங்கலம் தமிழ்நாடு போலீஸ்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. இப்போ வந்து அச்சமங்கலம் தமிழ்நாடு போலீஸோட கேரக்டரை வந்து தெரிஞ்சுக்கலாம். அச்சமங்கலம் தமிழ்நாடு போலீஸ் வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த தெருவுலுமே வந்து பாத்தீங்கன்னா வழி காமிச்சதே இல்லை. அதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஏத்துறதே வந்து பாத்தீங்கன்னா 8ல இருந்து 10 மணிக்குள்ள தான் ஏத்திட்டு வருவாங்க. நிறைய மாடுகள் ஓடிட்டு இருக்கும். அந்த நேரத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா எட்டு வந்து லைன்ல போட்டு அப்பதான் மாடே விடுவாங்க. நிறைய புகழ்பெற்ற காளைகள் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரசிகர்கள் வந்து போய் போட்டோ எடுப்பாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அச்சமங்கலம் தமிழ்நாடு போலீஸ் கிட்ட வந்து நிறைய ரசிகர்கள் நின்று எடுக்க முடியாது. வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு மாடு ஃபோர்ஸா இருக்குன்றதுனால வந்து பாத்தீங்கன்னா கோவிந்தராஜ் அண்ணா கூட இருக்கிறவங்க ஒரு சில பேர் எடுத்திருக்காங்க. மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா வெளியாட்கள் வந்து நின்று போட்டோ எடுக்கிறது மாடு ரொம்ப பிடிக்காது. கோவிந்தராஜ் அண்ணா இல்லாம அந்த மாடே இல்லைன்ற மாதிரி தான். எதனாலன்னு பாத்தீங்கன்னா கோவிந்தராஜ் அண்ணா டியூட்டிக்கு போயிட்டாருன்னா வந்து பாத்தீங்கன்னா மாடு வந்து அவர் போனதுல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா திரும்பி திரும்பி வழியவே பார்த்துட்டு இருக்கோம். அவரை விட்டு வந்து மாடு வந்து ஒரே ஒரு நாள் கூட பிரிஞ்சது இல்லைன்னு சொல்றாரு. வந்து ஏஜென்சி ஏன்னா ஊருக்கு போறேன்னாலும் பாத்தீங்கன்னா ஒரு நாள் அதிகபட்சம் 2 நாள், 2 நாள்ல வந்து திரும்ப வந்து அந்த இடத்துக்கு வந்துருவாராம். இல்லையா வீட்டுல யாரு வச்சாலுமே வந்து பாத்தீங்கன்னா தீனி ஒழுங்கா சாப்பிடாதான் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிரும். அதனால வந்து பாத்தீங்கன்னா எங்க இருந்தாலுமே 2 நாளைக்குள்ள மாடை வந்து நான் பாத்துருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அச்சமங்கலம் தமிழ்நாடு போலீஸ் ஏத்த தெரு எதுன்னு பாத்தீங்கன்னா தார் ரோடு. அதே மாதிரி லென்த் அதிகமாகவும் வைட் அதிகமாகவும் இருந்துச்சுன்னா வந்து பாத்தீங்கன்னா அந்த தெருவுல சூப்பரா ஓடி 5வது பரிசுக்குள்ள வாங்கிடும். தமிழ்நாடு போலீஸ் ஓடுற ஓட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில தெருவுல வந்து பாத்தீங்கன்னா ஒரே தெரு ஒரே ரவுண்ட்ல கூட வந்து பாத்தீங்கன்னா லாடெல்லாம் கழண்டி இருக்கான். பயிற்சி முறைன்னு வந்து பாத்தீங்கன்னா கோவிந்தராஜன் இழந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா தினமும் காலையில வாக்கிங் கூட்டு போயிட்டு வரான். திருப்பவும் ஈவினிங் வந்து கொஞ்ச நேரம் டைம் இருந்துச்சுன்னா வந்து பாத்தீங்கன்னா அது கூட வந்து கூட கூட்டிட்டு அங்கங்க ஓடிட்டு கொஞ்சம் ஜாலியா வந்து ஃபன் பண்ணிட்டு விளையாடிட்டு இருப்பாராம். ஒரு மாசத்துக்கு 4 டைம் நீச்சல் கன்ஃபார்மா போட்டுருவாங்க. இந்த டைம் வந்து சம்மர் டைம்ல கொஞ்சம் அங்கங்க தண்ணி இல்லாதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த டைம் போட முடியலன்னு சொல்றாரு. இதுக்கு முன்னாடிலாம் வந்து பாத்தீங்கன்னா மாசத்துக்கு ஒரு 4 டைம் இல்ல 3 டைம் வந்து கன்ஃபார்மா நீச்சல் போட்டுருவாங்க. மாடு விடுறதுக்கு எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பழையப்பேட்டை மற்றும் வந்து பாத்தீங்கன்னா தோரப்பள்ளியிலிருந்து வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் அங்கிருந்து தான் வந்து ஆட்கள் வருவாங்களாம். மாடு அடியிலையும் சரி கொனையிலையும் சரி கோவிந்தராஜானா தவிர வேற யாருமே ஃபர்ஸ்ட் பிடிக்க முடியாது. அதுக்கப்புறம் ஒருத்தரா வந்து பிடிக்கலாம். அதே மாதிரி வந்து அடிக்கு வந்து மாடு கொண்டு போறாங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா கோவிந்தராஜானா ஃபர்ஸ்ட் மூங்காறு பிடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா சுத்தி இருக்கிற எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தரா கொம்பு அமுக்கிட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் வரைக்குமே வந்து அடிமந்த வரைக்குமே கொண்டு போவாங்களாம். கொண்டு போயிட்டு அங்க விடும்போது வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு இதுவுமே காமிக்காதான், விட்டதுக்கு அப்புறமா தான் போகுமா. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பிடிச்சிட்டு இருக்கிற யாருமே வந்து பாத்தீங்கன்னா அச்சமங்கலம் தமிழ்நாடு போலீஸ் வந்து கொம்புல அடிக்கிறது அந்த மாதிரி எந்த விஷயமே பண்ணாதான் அது பாட்டுக்கு வந்து போயிட்டே இருக்கும். மாடுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூஞ்சிக்கு நேராக கையாட்டுறது, அதே மாதிரி வந்து மாடு ஓடும் போது வந்து பாத்தீங்கன்னா நேரா வந்து நிக்கிறது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா வந்து பாத்தீங்கன்னா மாடு நேருக்கு நேரம் அடிச்சுட்டு அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம மருதேப்பள்ளி 2023 வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான அடி அடிச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் அங்கேயே ஸ்பாட் அவுட் ஆயிட்டாரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா யாரு அச்சமங்கலம் தமிழ்நாடு போலீஸ்க்கு நேருக்கு நேர் மாட்டாங்களோ அங்கேயே ஸ்பாட் அவுட், இல்லைன்னா கும்பல் அடிபட்டா பலத்த காயத்தோட தான் வெளியே போவாங்க. கை காலை இழக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதே மாதிரி நிறைய இன்சிடென்ட் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. history யை பத்தி கேட்டுட்டு இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா கோவிந்தராஜன் கேட்டிருந்தோம், இந்த மாதிரி நிறைய முன்னணி காளைகள் வந்து பிசு கிளிப்பு எல்லாம் எக்ஸ்ட்ராவா வச்சு ஓட வைக்கிறாங்களேன்னு, நம்ம மாடு அதே மாதிரி வச்சா நம்மளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் செகண்ட் கூட நிறைய தெருவில் வந்து வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு கேட்டதுக்கு என்ன சொன்னார்னா, நிறைய முன்னணி காளைகள் இப்போ அப்படிதான் ஓடிட்டு இருக்கு. இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா என்னோட காளைகள் வந்து வந்து பாத்தீங்கன்னா என் கூட வந்து ரொம்ப நாளைக்கு டிராவல் பண்ணும். அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து அதை கிளப்புறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து எக்ஸ்ட்ரா பிஸ்ஸும் சரி எக்ஸ்ட்ரா கிளிப்பும் சரி நான் வைக்க மாட்டேன். தமிழ்நாடு போலீஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிஸ்ஸு கிளிப்லாம் தான் ஓடிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா பிஸ்ஸோட வருது, கிளிப்லாம் வைக்கிறது இல்லை. கோவிந்தராஜ் அண்ணாக்கு எத்தனையோ மாடுகள் வந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா அச்சமங்கலம் தமிழ்நாடு போலீஸ் கிட்ட இருக்கிற பாண்டு வந்து வேற எந்த மாடு கூடயும் வந்தது இல்லையா. அவர் இல்லைன்னா அந்த மாடு இல்லைன்ற மாதிரி தான் இருக்காரு இது வரைக்குமே. அச்சமங்கலம் தமிழ்நாடு போலீஸ் ஃபர்ஸ்ட் தெருவா வந்து பாத்தீங்கன்னா 2018 எலத்தகிரியில விடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஜங்கலாபுரம்ன்ற ஊர்ல விடுறாங்க. அதுக்கப்புறம் 2018ல எந்த தெருவுமே விடல. அதுக்கப்புறம் 2019ல சில தெருவு விடுறாங்க. அதுக்கப்புறம் 2020 சின்ன ஓரப்பத்துல விடுறாரு ஃபர்ஸ்ட் தெருவா. அந்த தெருவுல வந்து பாத்தீங்கன்னா சிறப்பான ஓட்டம் ஓடிட்டு 27க்கும் 28க்கும் போட்டியா நிக்குது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா 2 பல்லு இருக்கு, 2 பல்லுல பெரிய தெருவுல போடுறாங்க. சூப்பரான ஓட்டம் ஓடிட்டு இருக்கு. அன்னைக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா முதல் முறையா பரிசு வாங்குறாரு. ஒரு சில தெரு விடுறாங்க, எல்லா தெருவுலயும் வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல பரிசோட வருது, சிலது வந்து பரிசுலாம் வருது. அதுக்கப்புறம் 2021 ஜெகதேவ்ல ஃபர்ஸ்ட் தெருவா விடுறாங்க. விட்ட ஃபர்ஸ்ட் தெருவுல வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான ஓட்டம் ஓடிட்டு வந்து பாத்தீங்கன்னா 4வது பரிசு அடிக்குது. அன்னைக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே பயங்கரமான சந்தோஷம். கோவிந்தநாதனாக்கும் சரி, சுத்தி இருக்கிற மாடுபிடி வீரருக்கும் சரி, இவ்வளவு கிட்ட வந்து வாங்கினது ஃபர்ஸ்ட் தெருவு இந்த ஜெகதேவி தான் சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரே சந்தோஷமாயிருது. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மாடு வந்து ரொம்ப ஃபோர்ஸா இருந்துச்சான். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அடிமந்தியில வந்து எல்லாருமே இழுத்து பிடிக்கிறாங்க. ஒரு 20 பேர் 30 பேர் பிடிக்கிறாங்க, பிடிக்க முடியல. அதுக்கப்புறம் 50 பேர் சேர்றாங்க. அப்பயும் வந்து பாத்தீங்கன்னா நெக்கின்னு போகுது, பிசைக்கே விடலையா. அன்னைக்கு வந்து ரொம்ப ஃபோர்ஸ் ஆனிச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 80ல இருந்து 100 பேர்கிட்ட வந்து சுத்தி இருக்க எல்லாருமே போட்டு அமைக்கிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் வந்து பாத்தீங்கன்னா மாடே விட்டு இருக்காங்க. அன்னைக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான ஓட்டம் ஓடி இருக்கு. இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாடு வந்து அத்தனை பேர் பிடிச்சி வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு தான் பிடிச்சாங்களாம். அதுக்கப்புறம் இது இன்னைக்கு வரைக்குமே அவ்வளோ பேர் யாருமே பிடிச்சது இல்லை. அன்னைக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபோர்ஸ் ஆச்சு. எதனாலே எங்களுக்கே தெரியலன்றது சொல்றாங்க. 2022ல ஒரு சில தெரு விடுறாங்க. அதுக்கப்புறம் 2023ல ஃபர்ஸ்ட் தெருவா திருப்பூர் ஜெகதேவியே விடுறாங்க. அதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா 4வது பரிசு, 2021ல 4வது பரிசு, 2023லும் பயங்கரமான ஓட்டம் ஓடி 4வது பரிசு அடிக்குதுன்னு வந்து எல்லாருக்குமே ஆச்சரியமா போச்சு. மருதியப்பள்ளியில வந்து பாத்தீங்கன்னா 5வது பரிசா வண்டி அடிச்சுட்டு வந்து கடைசி தெருவா வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணாபுரம் விடுறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா 9வது பரிசு. அதுக்கப்புறம் 2024ல ஃபர்ஸ்ட் தெருவா வந்து கண்ணன் டெல்லி விடுறாங்க, 2வது பரிசு அடிக்குது. பிஆர்ஜி மதியப்பள்ளியில வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ரசிகர்கள் கூடி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷம் கழிச்சு மாடை வந்து பயங்கரமா வரவேற்றாங்க. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிருச்சு. நானும் இந்த ஸ்பாட்ல தான் இருந்தேன். சூப்பராகவே வரவேற்றாங்க. அதுக்கப்புறம் மாடு விட்டதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 3வது பரிசு அடிச்சுது. வி தாசரப்பள்ளியில வந்து பாத்தீங்கன்னா 6வது பரிசு. பெத்தம்பட்டில வந்து பாத்தீங்கன்னா 12, 13, 14, 15க்கு வந்து போட்டியா நிக்குது. பரிசு விவரங்கள் வந்து ஒரு சிலது மிஸ் ஆயிருக்கும். அதுக்கு வந்து தனியா நான் வந்து ஒரு வீடியோ வந்து தனியா கன்ஃபார்மா எடுத்து நான் வந்து பரிசு விவரம் வந்து கன்ஃபார்மா போடுறேன். ஜனா வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாருன்னா, மாடு வளர்க்கல் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா விடாமுயற்சி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு தெருவுக்கு கொண்டு போறீங்கன்னா அந்த தெருவில் வந்து ரீடிங் தப்பா போதோ இல்லை வந்து ரீடிங் கொஞ்சம் தள்ளி போதோ ப்ரைஸ் அடிக்காம வருதோ என்னவா இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து கன்ஃபார்மாக வந்து என்ன மிஸ்டேக்கு, என்ன ஆயிடுச்சு, பிஸ்ல ஃபால்ட்டா, டைமிங் எதனா மாறி இருக்கா, மாடு வந்து என்ன ஃபால்ட்டு, தீனி எதனா மாத்திரமான்ற மாதிரி எல்லாத்தையுமே உட்காந்து அனலைஸ் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தெருவுக்கும் வந்து வீடியோ எடுத்து நைட் டைம்ல உட்காந்து நல்லா பாருங்க. பார்த்துட்டு வந்து என்ன மிஸ்டேக்ன்றதை பார்த்துட்டு திருத்திட்டு நெக்ஸ்ட் தெரு வந்து ப்ரைஸ் வாங்குங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு. கோவிந்தராஜன் வந்து பார்த்தீங்கன்னா ரீடிங் அடிக்கிறவங்க என் சேனல் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கருத்துக்கள் வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்டாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மாடுக்கு வந்து என்ன ரீடிங் போதோ அந்த ரீடிங்கே வந்து கொடுத்தா போதும், நீங்க வந்து மாத்தி அடிக்கிறாங்க சில தெருவுலன்னு சொல்லிட்டு அவர் வந்து சில புகார் சொல்லியிருந்தாரு. இந்த வரலாற்றை வந்து முழுமையா சொன்ன கோவிந்தராஜ் அண்ணாக்கு நம்ம சேனல் சார்பாக ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிடலாம். அதே மாதிரி வந்து இந்த வருஷம் 2024லயும் சரி, இதுக்கப்புறம் வர எல்லா வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா கோவிந்தராஜ் அண்ணா இதே மாதிரி சிறப்பாக வளர்த்து தன்னுடைய காளையை வந்து எல்லா இடத்துக்கும் கொண்டு போயிட்டு நல்லா பரிசு எடுத்துட்டு வரணும், பேரும் புகழும் பெறணும்னு சொல்லிட்டு நம்ம சேனல் சார்பாக அவருக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அச்சமங்கலம் தமிழ்நாடு போலீஸ் பிடிக்கும்னா வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிருங்க. அடுத்ததான் என்ன காளையோட வரலாறு வேணுன்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அந்த history பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்ததா ஒரு வரலாற்று வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்க காளையின் காதலன் கிருஷ்.